அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முழு திருப்தியை கொடுக்குற வீடியோவாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஏன்னா நம்முடைய சேனலில் நிறைய சகோதர சகோதரிகள் பண்ணுற அதிகமான கமெண்ட் எதை பற்றினா, அவங்க கடன் இருக்குது, அதாவது எனக்கு ரொம்ப கடனாக இருக்குது, கடன் கொடுத்தவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து கேட்குறாங்க, அவமானமாக இருக்குது, வாழவே பிடிக்கல, ரொம்ப வட்டியில் வாழ்கிற மாதிரி இருக்குது சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. வறுமையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த கஷ்டத்தை நீங்கள் துவா செய்யுங்க சொல்லிட்டு நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டுருக்காங்க. அவங்க எல்லாத்துக்காகவும் நான் துவா செஞ்சு தான் இருக்கிறேன். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்கள் அனைவரின் கடன்களையும் நீக்கி உங்கள் செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். நமக்கு எவ்வளவுதான் கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் அதை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டுமே. எதுவாக இருந்தாலும் சரி, அவன்கிட்ட கையேந்தி துவா கேளுங்க. இந்த கடன், இந்த வறுமை, இதுவும் ஒரு சோதனை தான். அதிகமாக செல்வத்தை கொடுத்தும் அல்லாஹ் சோதிப்பான், அதே போல செல்வத்தை குறைத்தும் அதை எடுத்தும் இல்லாமலும் அல்லாஹ் சோதிப்பான். இது எல்லாம் சோதனை தான். இந்த சோதனையில நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, கரெக்டாக இருக்கீங்களா, இது எல்லாத்தையும் செக் பண்ணுறதுக்காகத்தான் அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களை சோதிக்கின்றான். இதிலிருந்து உங்களுக்கு விடுபடணும், வெளியே வரணும், என்ன வழி நீங்கள் யோசிச்சிங்கன்னா வேற ஒன்றுமே இல்லை, இதுக்கு எந்த தீர்வும் இல்லை, துவாவை தவிர வேற எந்த தீர்வுமே இல்லை. அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா செய்யுங்க, சிறப்பான துவாக்களை கொண்டு துவா செய்யுங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு துவா செய்யுங்க. 5 வேளை தொழுகை தொழுது துவா செய்யுங்க, நஃபில் தொழுகை தொழுது துவா செய்யுங்க, தஹஜுத் நேரத்தில் துவா செய்யுங்க. இதை மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா தொழுகைகளை, எக்ஸ்ட்ரா துவாக்களை அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தி துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய ஒரு சின்ன அமலை கூட அல்லாஹ் வீணடிக்கவே மாட்டான். நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தருவான். ஏன்னா தன்னிடம் கையேந்தும் அந்த அடியார்கள் அந்த கையை வெறும் கையோட திருப்பி அனுப்ப அல்லாஹ் வெட்கப்படுவதாக சொல்கின்றான். அதனால நீங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும் துவா கேட்பதை மட்டும் நிறுத்திடாதீங்க. அதே போல 5 வேளை தொழுகை, இது மிக முக்கியம். நம்ம இஸ்லாத்தின் மிக முக்கிய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் தொழுகை. இந்த 5 வேளை தொழுகையில ஒரு வேளை தொழுகை விட்டாலும் அதன் காரணமாக கூட இந்த சோதனை உங்களுக்கு நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தொழுகையை விடாதீங்க. 5 வேளை தொழுகையில ஏதாவது ஒரு தொழுகை என்னால் தொழ முடியல, கரெக்டாக நான் தொழாமல் இருக்கேன், அப்படிப்பட்டவங்களா நீங்கள் இருந்தால் இன்னிலேருந்து அதை மாற்றிக்கிங்க. 5 வேளை தொழுதுட்டு பிறகு துவா செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய நிலைமை மாறும். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்கள் தொழுது தான் ஆகணும். தொழுவதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. தொழுகை விடுறதுக்கு மார்க்கத்தில் எந்த விதத்தில் அனுமதி இல்லை. அதை மட்டும் புரிஞ்சுக்கிங்க. தொழுதுட்டு துவா செய்யுங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழன் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் நாம் சிறப்பான துவாக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் பயனடையணும் என்ற ஒரு வகையில் கடன் நீங்குவதற்கான ஒரு 4 துவாக்களை நான் சொல்கிறேன். இன்னைக்கு வியாழன் மஹ்ரிப் தொழுதுட்டு மறுநாள் ஜும்மா மஹ்ரிப் வர இந்த 4 துவாக்களை உங்களால் எந்த அளவு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதிக்கிங்க. கண்டிப்பாக கை கண்ட பலன் கிடைக்கும். ஒருவேளை இந்த 2 நாளில் உங்களுக்கு இந்த பிரச்சனை நீங்கள்னா கூட நீங்கள் டெய்லியும் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வரும்போது, இந்த 4 துவாக்களை நீங்கள் ஓதிக்கிட்டே வரும்போது இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். உங்கள் ஒவ்வொரு கடனும் ஒன்று ஒன்றா அடைஞ்சு கொண்டே வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான வழியை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். அதோடு இல்லாமல் கடனும் அடைஞ்சிரும். 4 பேருக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ் உங்களை உயர்த்தி விடுவான். உங்கள் ரிசுக்கில் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். இது 100% உண்மை. நான் ஒவ்வொரு துவாவையும் சொல்கிறேன். ஒவ்வொரு துவாவையும் 3 முறை நான் ஓதி காமிக்கிறேன். நீங்கள் 3 முறையோடு நிறுத்திடாமல் உங்களால் எவ்வளவு அதிகம் ஓத முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதிக்கிங்க. சிரமம் பார்க்காம ஓதுங்க. இந்த 4 துவாக்களையும் ஓதி பிறகு அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். இப்போ ஒவ்வொரு துவாவையும் நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்தி தைன். இறைவா, கடன் சுமை அதிகரித்தல் ஆகியவற்றில் இருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் கடன் இன்னும் இன்னும் மேலே அதிகரிச்சுக்கிட்டே போகும். இப்போ ஒரு இடத்துல கடன் வாங்கியிருப்போம், அதை கொடுக்கறதுக்கு இன்னொரு இடத்துல வாங்குவோம். இதே மாதிரி ரொட்டீனாக மாற்றி மாற்றி வாங்கி கடன் ஜாஸ்தியாகிட்டே போவோமே தவிர கம்மியாகாமல் இருக்கும். பார்த்தீங்களா சில சூழ்நிலை. அது இந்த துவாவை நாம் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது அந்த கடன் பெருகாமல் குறையும் உங்களுக்கு. அதை கடன் பெருகுவதிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய மிக சிறந்த துவா. இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வாங்க. அடுத்து ரெண்டாவது துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லத்தி வஸ்ஸில்லத்தி வ அஊது பிக மின் அன் அஸ்லிம அவு உஸ்லம. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லத்தி வஸ்ஸில்லத்தி வ அஊது பிக மின் அன் அஸ்லிம அவு உஸ்லம. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லத்தி வஸ்ஸில்லத்தி வ அஊது பிக மின் அன் அஸ்லிம அவு உஸ்லம. யா அல்லாஹ், வறுமையை விட்டும் பொருளாதார குறைவதை விட்டும் அவமானத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மற்றும் நான் மற்றவனின் மீது அநியாயம் செய்வதை விட்டும் அடுத்தவர்கள் என் மீது அநியாயம் செய்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த துவாவை வழக்கமாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் வறுமை நீங்கும். அதாவது வறுமை நீங்கி பொருளாதாரத்தில் ஒரு அபிவிருத்தி பரக்கத் ஏற்படும். அதனால் கடன் இருக்கும் போது தான் இந்த துவாவை ஓதணும்னு இல்லை, கடன் இல்லாத சமயங்களையும் நீங்கள் ஓதலாம். அதோடு இல்லாமல் அந்த அவமானம், கடன் வாங்கிட்டு நம்ம அவமானத்தால் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுன்னு இருப்போம்ல, கடன் கொடுத்தவங்க சும்மா கடனை கேட்டு தொல்லை பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப அவமானப்பட்டு அது மூலமாக கவலை கஷ்டம் சொல்லிட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கும். அந்த அவமானத்திலிருந்தும் உங்களுக்கு இந்த துவாவின் மூலம் பாதுகாப்பு கிடைக்கும். அடுத்து மூன்றாவது துவா. அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வ ததஇத் தைனி வ கலபத்தி ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வ ததஇத் தைனி வ கலபத்தி ரிஜால். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுப்னி வ ததஇத் தைனி வ கலபத்தி ரிஜால். இறைவா, துக்கம், கவலை, பலகீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபிக்கு ரொம்ப கடன் இருந்தது. அந்த கடன் மூலமாக நிறைய கஷ்டங்களும் அவருக்கு இருந்தது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, எனக்கு இந்த கடன் கவலை ரொம்ப இதுவாக இருக்குது, எனக்கு இதை தீர்க்க ஏதாவது வழி சொல்லுங்கள், ஏதாவது துவா கற்றுத்தாருங்கள் அப்படின்னு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்றுக் கொடுத்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த துவாவை காலை மற்றும் மாலை இந்த ரெண்டு வேளையிலும் நீங்கள் ஓதிட்டு வந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கவலையை போக்கி கடன்களையும் தீர்த்து வைக்க ஒரு வழிகாட்டுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய துவா இது. இப்போ கடைசியாக பார்க்க போகிறது நான்காவது துவா. உங்களுக்கு உஹது மலை அளவு கடன் இருந்தாலும் அது எல்லாமே அடைஞ்சிடும். கடன் அடைவதோடு மட்டுமல்லாமல் இந்த துவாவை வழக்கமாக ஓதிட்டு வரும்போது நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பரக்கத் ஏற்படும். இப்போ நம்மக்கிட்ட எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அந்த போதும் அந்த மனம் நம்மளுக்கு இருக்காது. இன்னும் வேணும் இன்னும் வேணும் சொல்லி தான் நம்ம இன்னும் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் போதும் என்ற மனசு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதிட்டு வரும்போது போதும் சொல்லிட்டு ஒரு மனசு உங்களுக்கு இருக்கும். போதும் சொல்லிட்டு ஒரு மனசு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? நம்ம எல்லா தேவைகளும் நிறைவேறி ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில தான் அந்த போதும் சொல்லிட்டு ஒரு மனசு நம்மளுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு மனசை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை ஓதுபவருக்கு தருகின்றான். மிக சிறந்த துவா இது. அதனால இந்த ஒரு துவாவையும் நீங்க வழக்கமா ஓதும் துவாக்களோட சேர்த்து ஓதிக்கிங்க. இப்போ இதையே நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், நீ தடுத்த காரியங்களை விட்டுவிட்டு நீ ஆகமாக்கிய காரியங்களை கொண்டே போதுமாக்கி கொள்கிற தன்மையை எனக்கு தருவாயாக. உனது அருளை கொண்டு உன் அல்லாதவர்களை விட்டும் என்னை தேவையற்று இருக்க செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நம்ம 4 துவாவை பார்த்துருக்கோம். இந்த 4 துவாக்கள்ல உங்களுக்கு எது மனப்பாடமாக தெரியும் சொல்லிட்டு எனக்கு தெரியல. அப்படி தெரியலன்னா கண்டிப்பாக மனப்பாடமாக செஞ்சு வச்சுக்கிங்க. யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் வறுமை சொல்லிட்டு இருக்கோ இந்த 4 துவாக்களையும் அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லியும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. நிறைய எண்ணிக்கையில் ஓதுங்க. இவ்வளவுதான் சொல்லிட்டு ஒரு வரைமுறை வைக்காதீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஓதி கேட்குறீங்களோ அவ்வளவு அதிகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க ஓத ஆரம்பிக்கிறதுக்கு. மகரிப் தொழுதுட்டு அதே இருப்பில் அப்படியே உக்காருங்க. இந்த 4 துவாக்களையும் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வாங்க. ரிப்பீட்டடாக ஓதுங்க. ஓதிட்டு பிறகு துவா செய்யுங்க. அல்லாஹ் கிட்ட கையேந்தி அழுது துவா செய்யுங்க. என்னுடைய கடனை தீர்த்துவை, என் கஷ்டத்தை தீர்த்துவை, யாருக்கிட்டையும் கையேந்தாத ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்படுத்த சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நிச்சயமா அவன் கேட்டதை தருவான். நீங்க தொடர்ந்து இதை மாதிரி செய்யும் போது இந்த 2 நாள்லயே நல்ல ஒரு மாற்றத்தை காணலாம். ஏன்னா சிறப்பான நாட்கள், மறுநாள் ஜும்மா இருக்கு பார்த்தீங்களா? நம்முடைய துவாக்கள் தடையில்லாத கபூலாகக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் அந்த ஜும்மால இருக்கு. நீங்க துவா கேட்கும் நேரமும் அந்த சிறப்பான நேரமும் ஒன்றாக அமைந்துவிட்டால் நிச்சயமாக உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும். அதனால மனம் தளராம நம்பிக்கையை விடாம தொடர்ந்து அல்லாஹ்கிட்ட துவா செய்யுங்க. உங்க கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடியவன் அவன் மட்டுமே. அவன் நினைச்ச ஒரு நொடி கூட தேவையில்லை, எல்லாமே அப்படியே தலைகீழா மாறிடும். உங்களுக்கு எல்லாத்தையும் சாதகமாக்கி கொடுப்பான். ஆனா பொறுமை மிக அவசியம். கொஞ்சம் சபர் பண்ணுங்க.
மனசை தளர விடாமல் தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் கடன்களையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, ரஹாத்தான ஒரு வாழ்க்கையை, பரக்கத்தான சிறப்பான ஒரு வாழ்க்கையை தர வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.